இனிய 20 சமையல் குறிப்புகள், இல்லத்தரசிக்குரிய பயனுள்ள இனிய 20 சமையல் குறிப்புகளை தான் நான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சமையல் அப்படிங்கிறது முழு மனதோட ஈடுபாடு காட்டி செய்ய வேண்டிய ஒரு அருமையான கலைங்க. பல்வேறு நுணுக்கங்கள் அதில் அடங்கியிருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் சமையல் அறையை மிக சிறப்பாக மாற்றிடும். இல்லத்தரசிகளுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக முக்கியமாக நமக்கு தேவையான 20 பயனுள்ள குறிப்புகளாக தான் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. டிப் நம்பர் 1ங்க, நீங்கள் வெங்காய பக்கோடா செய்ய மாவு பிசையும் போது வறுத்த நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலக்கடலையை நல்லா பொடி செஞ்சு நல்லா நைஸாக கூட அரைச்சிக்கோங்க. அரைச்சி அந்த பக்கோடா செய்யக்கூடிய மாவோட சேர்த்து பிசைஞ்சிடுங்க.
O, pięknie.
இதனால பக்கோடா மொறு மொறுன்னு ருசியாக இருக்குங்க.
O, super. No, ależ
இரண்டாவது டிப்பு, சப்பாத்தி செஞ்சு எண்ணெய் வடிகட்டியில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய சப்பாத்தி வேர்த்து ஈரமாகாமல் இருக்குங்க. நம்ம ஹாட் பாக்ஸில் போடும்போது நமக்கு அடியில் இருக்கக்கூடிய சப்பாத்தி பார்த்திங்க அப்படின்னா வத வதன்னு போன மாதிரி இருக்கும், சாப்பிடவும் தோணாது. அதனால இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மூன்றாவது டிப்ஸு, சர்க்கரை பொங்கல் செய்யும்போது அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றி கிளறி இறக்குனீங்கன்னா பொங்கல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டிப் நம்பர் 4ங்க, தேங்காய் துருவல் மீதி ஆயிடுச்சுன்னா அதை லேசாக வறுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்த்து வச்சிட்டிங்கன்னா மறுநாள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீசரில் துருவன தேங்காயை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது 10லேருந்து 15 நாட்கள் வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சாவது டிப்ஸு, கேசரி, பால்கோவா, தேங்காய் பர்பி இந்த மாதிரி இனிப்புகள் எல்லாம் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காமல் எளிதாக கிளறலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஈய பாத்திரம் அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்திங்களா, அதில் செய்வாங்க, அது சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். ஆறாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா ரவா தோசை செய்யும்போது 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா தோசை நல்லா சிவந்து மொறு மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பாயாசத்துக்கு திராட்சைக்கு பதிலாக பேரிச்சம்பழத்தை பொடியாக நறுக்கி வச்சு நெய்யில் நல்லா வந்து பொரித்து போட்டிங்கன்னா சுவையாக இருக்கும். அடுத்ததாக ஏழாவது டிப்ஸுங்க, தோசை மாவு, பொங்கல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து சீரகத்தை கைகள்னாலேயே கொஞ்சமாக தேய்த்து, அதாவது நசுக்கி போட்டிங்கன்னா நல்லா சுவையாக மணமாக இருக்கும். நம்ம மிக்சியில் அடித்து போட்டால் கூட இந்த மணம் வந்து வராது. நம்ம கைகள்னாலே நசுக்கி போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். அதே மாதிரி எட்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, பாகக்காயோட உப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், எலுமிச்சை சாறு இதெல்லாம் சேர்த்து கலந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த பாவக்காயில் இருக்கக்கூடிய கசப்பு அப்படிங்கிறதே இருக்காதுங்க. அடுத்ததாக ஒன்பதாவது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இட்லி பொடி நீங்கள் வீட்டில் தயாரிக்கிறீங்க இல்லைங்களா, அப்போ தயாரிக்கும் போது ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மல்லியை வந்து வறுத்து மற்ற ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பொருட்களோட சேர்த்து பொடி செஞ்சிங்கன்னா இட்லி பொடி நல்லா வாசனையாக இருக்குங்க. மல்லின்னா அந்த குண்டு மல்லி இருக்கு இல்லைங்களா, அந்த வரமல்லி அதுதான். அடுத்து 10வது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, தேங்காய் பருப்பி செய்யும்போது கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ரெண்டையுமே ஊற வச்சு தேங்காயோட அரைச்சி அதுக்கப்புறம் பருப்பி செஞ்சிங்கன்னா பருப்பி நல்லா இருக்கிறதோட அந்த வில்லை போடும்போது தேங்காயும் உதிராமல் இருக்குங்க. அடுத்ததாக 11வது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, உளுந்து வடை நீங்கள் செய்யும்போது மாவோட வேக வைத்த உருளைக்கிழங்க மசிச்சு கலந்து வடை செஞ்சிங்கன்னா வடை எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு ருசியாக இருக்குங்க. 12வது டிப்ஸு, மிளகாய் வறுக்கும்போது ஏற்படும் நெடியை தவிர்க்க கொஞ்சம் வந்து உப்பை சேர்த்து வருங்க. பூரிக்கு மாவு பிசையும் போது தண்ணீருக்கு பதிலாக ஒரு கப்பு பாலை சேர்த்து பிசைஞ்சா பூரி ருசியாக இருக்கிறதோடு மிருதுவாக இருக்குங்க. 14வது டிப்ஸு, இந்த வாழைக்காய் வாழைப்பூவெல்லாம் நறுக்கும்போது உங்கள் கைகளில் பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு பால் போல் ஒட்டிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பால் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கைகளில் வந்து உப்பை தடவிட்டு நறுக்கணும். தூளுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கைகளில் தடவிட்டு நீங்கள் நறுக்கணும். 15வது டிப்ஸ் வந்து, தோசைக்கு மாவு ஊற வைக்கும்போது கொஞ்சமாக ஜவ்வரிசி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அப்படி வந்து ஜவ்வரிசி சேர்த்து வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா தோசை நல்லா வரதோட நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா அந்த ஹோட்டலில் நம்ம வந்து பேப்பர் ரோஸ்ட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு தோசை வந்து கிடைக்கும். 16வது டிப்ஸு, எலுமிச்சை, தேங்காய், புளி, தக்காளி, சாத வகைகள் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி சாதத்தை ஒரு பெரிய தாம்பலத்தில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கிளறி ஆற வச்சு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா உதிரி உதிரியாக சுவையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், அதாவது தக்காளி வந்து தொக்கு மாட்டம் செஞ்சு அதுக்கப்புறம் பிரட்டுவாங்க. அந்த மாதிரி சாதம்லாம் வந்து உதிரியாக வரமாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து மெயின் வந்து காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு சாதத்தை வந்து நம்ம வடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய அகலமான தாம்பளத்தில் இந்த சாதத்தை கொட்டி நல்லெண்ணெய் போட்டு நல்லா வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டால் போதும். போட்டு நல்லா வந்து பரட்டி விட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அந்த சூடாகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எலுமிச்சை சாறு இதெல்லாம் போட்டு கலர்னிங்கன்னா உதிரியாக நல்லாயிருக்கும். துவரம்பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலையோட வரமிளகாய், பூண்டு, கொப்பரை தேங்காய் சேர்த்து பருப்பு பொடி செஞ்சால் பொடி ரொம்ப ருசியாகவும் வாசனையாகவும் இருக்குங்க. டிப் நம்பர் 18, தக்காளி குருமா செய்யும்போது கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை பச்சையாக அரைச்சி ஊற்றுங்க. குருமா வந்து வாசனையோட சுவையாகவும் இருக்குங்க. டிப் நம்பர் 19, உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது அது வெந்ததுமே வெடிக்காமல் இருக்க கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வேக வைக்கணும். இதனால் உருளைக்கிழங்கு வெடிக்காமல் நல்ல பதத்தோடு இருக்குங்க. டிப் நம்பர் 20, தோசைக்கு மாவு ஆட்டும்போது ஒரு கைப்பிடி ரவை சேர்த்து அரைச்சா தோசை சுடும்போது நல்லா சிவந்து மொறு மொறுன்னு ரவா தோசையாட்டம் வருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி.